வணக்கம் துளசி ப்ரோ, துளசிராமன் வணக்கம் சகோதரரே, வாருங்கள் வணக்கம். கூந்தலுக்குள்ள அக்கா சொல்லாஜித்தே, அந்த அப்ளேன்னு இருக்குல்ல, அதில் அப்ளை பண்ணி தான் பாரு என்ன வருதுன்னு பார்ப்போம். இல்லையாச்சும் ஆயிரம் ரூபா கொடுத்து அப்ளை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுறியா? நான் சொல்கிறேன், ஒரு ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். சிஸ்மா ஒரு குட்டி கதை சொல்லுங்க. குட்டி கதையா? என்ன கதை வேணும் உங்களுக்கு? ஆ யாரு வர இருங்க, யாரோ கூப்பிட்றாங்களா? வந்துடுறேன். என்ன பண்ணுறது இந்த ஆட்டோவை? சாப்பாடு வேணும் கேளு. ஏதாச்சும் சொல்லுங்க. ஏதாச்சும் சொல்லுவா. என்ன சொல்றது? சேது சேது பத்தியா? சேதுபதி வாங்க வணக்கம். குட்டி கதையா? எனக்கு தெரிஞ்சு கடன் மட்டும் யாரும் வாங்கக்கூடாது. கடன் ஒரு அன்பை முறிக்கின்றத கடன் ஆயிலே முறிச்சிடும் புவி. நான் அந்த அனுபவிச்சுன்னு இருக்கேன்.
கடன் பட்டவன் மீண்டும் வெளியிலே வர முடியாது. வெயில் அதிகமாக உள்ளது. நீங்கள் இருக்கும் வீடு அதிகம் குளிர் தரும். இந்த வீட்டில் உள்ள சுகம் தனி. நானும் இது போல வீட்டில் வாழ்வது வாழ் வாழ்ந்தவன் தான். இன்று வீடு மரியாதை நிம்மதி இல்லை. அப்படியா துளசிராமன் ப்ரோ? இந்த வீட்டில் நிம்மதி தான் இருக்குது. ஆனால் குளிர் செம்மையாக குளிர் தெரியுமா? ஏன்டா எந்திரிக்கிறோம் அப்படின்னு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒரு ஊரில் ஒரு பாட்டி வடை சுட்டுச்சா. ஓ, அந்த கதை வேணுமா புவிய? யா புவியம்மா, சரி சொல்கிறேன். அப்புறம் பொறிச்சிட்டு அது எல்லாருக்குமே பொருந்தது ப்ரோ. வெயில் காலத்தில் நல்லா தான் இருக்கும், குளிர் காலத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மழை டைம்த்துலலாம் எங்களை மாதிரி இந்த மாதிரி வீட்டில் கஷ்ட கஷ்டப்படுறவங்க வந்து என்ன தெரியுமா நினைப்போம், மாடி வீட்டில் ஒரு நாளாச்சும் வாழ மாட்டோமான்னு நினைப்போம். சோறுடா சாப்பாடு கொஞ்சம் போட்டா ஆ
மாத்திரை கையில் வச்சுக்கணும், சாப்பிட்டு அப்புறம் போட்டுக்கிறேன்.
சாப்பிடு உடனே போடா தங்கம்.
சாப்பிட்டு உடனே இல்லை, சாப்பிட்டதுக்கு அப்புறம்.
ஆ சரி போ. ஹாய் சுவீட்
அம்மா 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 எடுத்துடு.
பைத்தியம், எது எதுக்கெல்லாம் பயப்படும். ஹாய் சுவீட்டி, குட் நைட்டு. யார் அது? ராஜசேகரன், குட் நைட்டு. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? அஜித்து, யாருமே லைவ்ல இல்லையே, நான் என்ன பண்ணி தொலைச்சேன்? வாழ்க்கை அது ஒரு வட்டம், வாழ்ந்தே தான் பார்க்கணும். கல்லுக்குள்ள ஒரு தீ வச்சிருக்க சிரிக்கி எப்போ எப்போ. ஓஹோ. ஒரு ஊர்ல ஒரு பாட்டி மரத்துக்கு அடியில் உட்காந்து வடை சுட்டுட்டு இருந்தாங்களாம். அந்த வழியா போன பேரா போகிற பையன் என்ன பண்ணானா, பாட்டி பாட்டி வடை கொடு பாட்டின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த பாட்டி சொல்லியிருக்காங்க.